வரக்கூடியவர்களுக்கு இருக்கக்கூடிய முதல் ரயிலாக இந்த ரயில் இருக்கிறது. காலையில் நம்ம வேளாங்கண்ணி வந்துட்டோம் அப்படின்னா நிச்சயமாக வேளாங்கண்ணி மாதாவை தரிசிச்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய பீச்சில் ஒரு குளியலை போட்டுட்டு அப்படியே நம்ம கிளம்பி வந்தோம் அப்படின்னா நாகப்பட்டினம் வந்துடலாம். நாகப்பட்டினத்தில் கரெக்டாக இந்த ரயில் வரக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா 18வது கிலோமீட்டரில் காரைக்காலிலிருந்து இருக்கக்கூடிய இந்த நாகப்பட்டினமானது 1:33க்கு வந்துட்டு ஒரு 2 நிமிஷம் நிறுத்தத்துக்கு அப்புறம் 1:35க்கு கிளம்பும். ஆனால் இந்த நாகப்பட்டினம் அப்படிங்கிறது சோழர்கள் காலத்தில் இருந்தே ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்த நகரமாக பார்க்கப்படுகிறது. நான் போன வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், நாகப்பட்டினம் அப்படின்னா சூடாமணி விகாரத்தை நான் தேடினேன் அப்படின்னு. ஏன் அதை தேடினேன் அப்படின்னா கல்கி அவர்கள் எழுதிய பொன்னியின் செல்வன் அப்படிங்கிற நாவல் தான். அது படமாக கூட எடுக்க பல முயற்சிகள் நடந்து இன்னைக்கு மணிரத்னம் அவர்கள் அந்த படத்தை எடுத்து வெற்றிகரமாக அந்த படமானது ஓடியும் முடிந்து விட்டது. அப்போது புத்தர்களின் அடையாளமாக இருக்கக்கூடிய அந்த சூடாமணி விகாரத்தில் தான் பொன்னியின் செல்வனுக்கு, அதாவது